அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال رسول الله صلى الله عليه وسلم: إن المؤمن إذا أصابه السقم ثم أعفاه الله منه كان كفارة لما مضى من ذنوبه وموعظة له فيما يستقبل إلى آخره. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோய் சார்ந்த சில தகவலை நமக்கு இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவார்கள். நோய்கள் என்பது சாபமல்ல, அது ஒரு நன்மை தரக்கூடிய வரம் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகள் நமக்கு ஒரு சிறந்த ஒரு உபதேசத்தை உபதேசத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. பொதுவாக நோய்கள் என்பது வெளிப்படையாக பார்க்கின்ற பொழுது சிரமத்தையும் சங்கடத்தையும் கொடுத்தாலும் கூட கொஞ்சம் உற்று நோக்கி பார்த்தால் அது நமக்கு நன்மையைத்தான் தரக்கூடியதாக இருக்கின்றது என்பதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம் குர்ஆன் ஹதீஸின் மூலமாக. குறிப்பாக காய்ச்சல் இன்று உலகமே பயப்படக்கூடிய ஒன்றாக கருதப்படுகின்றது. அது எப்படி நன்மையாக இருக்கும் என்று நம்மை யோசிக்கவும் தூண்டும். ஒரு காய்ச்சல் வருதுன்னா அது சிரமத்தை தானே கொடுக்கும், அது எப்படி நன்மையை தரும் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய யோசனைகள் என்ன செய்யும் தோன்றும். இயற்கையாக மருத்துவம் பார்க்கின்ற அத்தனை மருத்துவர்களும் சொல்லும் செய்தி என்னவென்றால், காய்ச்சலுக்கு உடனடியாக ஆன்டிபயாட்டிக் எடுக்க கூடாது, காய்ச்சல் வருகிற போது அதை கொஞ்சம் சகித்து கொள்ள வேண்டும் என்பதாக இயற்கை மருத்துவர்கள் குறிப்பிடக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். ஏன்னா உடனே மருந்து எடுத்துக்கொள்ள கூடாது என்று சொல்கிறார்கள். காரணம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கின்ற பொழுது, உடலில் தேவையற்ற கழிவுகள் சேருகின்ற பொழுது உடலில் அதிக உஷ்ணம் ஏற்பட்டு அதன் மூலம்தான் அந்த கழிவுகளை வெளியேற்றும் ஒரு உன்னதமான நிலைக்கு பெயர்தான் காய்ச்சல் என்பதை நமக்கு மருத்துவர்கள் குறிப்பிடுறாங்க. அதனால உடனே மருந்து எடுத்துக்கொண்டால் தேவையற்ற கழிவுகள் வெளி வெளியேறாமல் உடலிலேயே தேங்கி மிகப்பெரிய நோய்களையும் பல சோதனைகளையும் உருவாக்கிவிடும் என்பதாக மருத்துவர்கள் கூறக்கூடிய சில செய்திகளை நாம் பார்க்குறோம். நோய்கள் குறித்து இஸ்லாம் கூறக்கூடிய உபதேசங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அது சார்ந்த விஷயத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவாங்க. அபு தாவூத் என்ற நூலில் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தியை நாம் பார்க்கிறோம். இன்னல் முஃமின, நிச்சயமாக ஒரு முஃமினுக்கு இதா அசாபஹு சகமு, அதாவது ஒரு மனிதனுக்கு ஒரு முஃமினுக்கு நோய் ஏற்பட்டு விட்டால், சும்ம அஃபாஹுல்லாஹு மின்ஹு, அந்த மனிதனுக்கு நோய் ஏற்பட்டு அவனுக்கு அல்லாஹ் சுகத்தை கொடுத்து விட்டால், கான கஃபாரத்தல் லிமா மலா மின் துனூபிஹி, அது அவனின் கடந்த கால பாவங்களை மன்னிக்கக்கூடியதாகவும், வ மௌஇலத்தல் லஹு ஃபீமா யஸ்தக்பிலு, வருங்காலங்களில் அவனுக்கு மன்னிக்கக்கூடிய, அதாவது வரும் காலங்களில் உபதேசம் செய்யக்கூடியதாகவும் அது ஆகிவிடும் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழி இவ்வாறு குறிப்பிட்டு காட்டப்படுகின்றது. அடுத்தது சொல்றாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், வ இன்னல் முனாஃபிக, நிச்சயமாக ஒரு நயவஞ்சகனுக்கு இதா மரில நோய், ஒரு நோய் ஏற்பட்டு சும்ம உஃபிய, அது அவனுக்கு சுகம் கிடைத்து விட்டால், அதாவது ஒரு நயவஞ்சகனுக்கு நோய் ஏற்பட்டு அவனுக்கு சுகம் கிடைத்து விட்டால், கான கல் பஈரி, அவன் ஒட்டகத்தை போல என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு, அகலஹு அஹ்லுஹு, அதாவது அந்த ஒட்டகத்தை கட்டுவார்கள் அந்த வீட்டுடையவர்கள், அந்த குடும்பத்தில் உள்ளவங்க என்ன செய்வாங்க, அந்த ஒட்டகத்தை கட்டுவாங்க. சும்மா அருசலூஹு, பிறகு என்ன செய்வாங்க, அந்த ஒட்டகத்தை அவிழ்த்து விடுவார்கள். ஃபலம் எதிரி லிம அகலூஹு, அதாவது எதற்காக வேண்டி கட்டினார்கள். வலம் எதிரி லிம அர்சலூஹு, எதற்காக வேண்டி அவிழ்த்து விட்டார்கள் என்று அந்த ஒட்டகத்துக்கே தெரியாது. எதுக்கு கட்டி போட்டாங்க, எதுக்கு அவுத்து விட்டாங்க என்பதாக அந்த ஒட்டகத்திற்கு தெரியாது என்பதாக முனாஃபிகீன்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த நோய்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஏற்படக்கூடிய நோயினால அவங்களுக்கு எந்த ஒரு பலனும் கிடையாது, எந்த பிரயோஜனமும் கிடையாது, எந்த நன்மையும் கிடைக்காது அப்படிங்கிறத இந்த ஒட்டகத்தை என்ன செய்றாங்க, கட்டி போட்டு அதை அவுத்து விட்டா அந்த ஒட்டகத்திற்கு ஏன் கட்டி போட்டாங்க, ஏன் அவுத்து விட்டாங்க அப்படிங்கிறது எதுவுமே தெரியாதோ, அதே போன்ற ஒரு நிலைதான் நயவஞ்சகர்களுடைய நிலைமை அப்படிங்கிறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சாங்க, சொன்னாங்க. ஃபகால ரஜுலுன் மிம்மன் ஹவுலஹு, ஒரு மனிதர் வந்து என்ன செஞ்சாரு கேட்டார். ஒரு மனிதர் வந்து யா ரசூலல்லாஹ், ஒமல் அஸ்காமு, நோய்கள் என்றால் என்ன அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல வந்து கேட்டார். அதற்கு பிறகு திரும்ப சொன்னார் அவரு, வல்லாஹி மா மரில்து கத்து, அதாவது எனக்கு நோய் வந்ததே இல்லையே, நோயினா என்ன அப்படின்னு சொல்லி கேட்ட பொழுதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க திரும்ப, ஃபகால கும் அன்னா ஃபலஸ்த மின்னா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீ எழுந்து சென்று விடு, நீ நம்மை சார்ந்தவன் அல்ல என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி அந்த மனிதர் என்ன செஞ்சாங்க, இந்த இடத்த விட்டு நீ வெளியில போயிரு என்பதாக சொன்னார்கள். இந்த செய்தி அபூதாவூத் என்ற நூலில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது நபிமார்கள் நல்லோர்கள் அனைவரும் எண்ணற்ற சோதனைகளையும் நோய்களையும் சந்தித்தவர்கள். சோதனைகளும் நோய்களும் நபிமார்களின் சுன்னத்து என்பதாக வரலாற்று ஆசிரியர்கள் நமக்கு குறிப்பிட்டு காட்டுறாங்க. அந்த வகையில் நானும் எண்ணற்ற சோதனைகளையும் நோய்களையும் சந்தித்திருக்கின்றேன். நோய்கள்தான் உண்மையான முஸ்லிமின் அடையாளம். எந்த ஒரு நோயும் வரவில்லை என்றால் அவரது ஈமான் பரிசோதனைக்குரியது என்ற காரணத்தால் தான் அவரை எழுந்து போக சொன்னாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை இந்த வரலாற்று ஆசிரியர்கள் இந்த ஹதீஸுக்கு உதாரணமாக விளக்கமாக நமக்கு தர்றாங்க அன்பானவர்களே. ஆக இந்த உலகத்தில் வாழ்கின்ற பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய ஒவ்வொரு சோதனைகளும் நோய்களும் நமக்கு சாபமல்ல, அது ஒரு வரம் என்பதை நாம் புரிந்து கொண்டு அதை சற்று பொருந்தி கொண்டால் பொருந்தி கொண்டால் அதன் மூலமாக பல நன்மைகள் கிடைக்கும் என்பதை நமக்கு இந்த ஹதீஸ் உணர்த்தக்கூடியதாக இருக்கின்றது. இன்னும் பல எண்ணற்ற தகவல்கள் இருக்கின்றன. இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் பார்ப்போம். எல்லாம் வல்ல அல்லாஹ் நோயற்ற வாழ்வை அல்லாஹ் நமக்கு கொடுத்து நமக்கு ஏதாவது ஒரு சோதனைகள் ஏற்படுகின்ற பொழுது அதில் பொறுமை காத்து அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்ற நன்மக்களாக ஈருலகிலும் வாழ்வதற்கு வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.